சுவாச நோயை போன்று எதிர்காலத்தில் கொரோனா நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்க கூடும் என சுகாதார அமைச்சின் விசேட வைத்தியர் கொழும்பில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பிலேயே இதனை தெரிவித்த அவர் கடந்த சில வாரங்களாக சில ஆசிய வலய நாடுகளில் கொரோனா நோயாளர்களின் அதிகரிப்பை அவதானிக்க கூடியதாக உள்ளது கொரோனாவின் உபதிரிவே இவ்வாறு பரவலடைந்து வருவதாக

மேலும் இது மிகவும் பாரதூரமான நோய் அறிகுறிகளை ஏற்படுத்தும் திரிவாக அடையாளப்படுத்தப்படவில்லை இலங்கையிலும் இருபது வரையான வைத்தியசாலைகளில் சுவாச நோய் தொடர்பான கண்காணிப்பு கட்டமைப்பொன்றை ஒன்றை முன்னெடுத்து வருகிறோம் அதனூடாக இன்ஃப்ளூயன்சா போன்ற கொரோனா நோயும் பரிசீலனைக்கு உட்படுத்தப்படும் நாலாந்தம் வைத்தியசாலைகளிலிருந்து நோயாளர்களின் பரிசோதனை மாதிரிகள் கிடைக்கப்பெறுகின்றன அந்த தரவுகளின் அடிப்படையில் இலங்கையில் கொரோனா நோயாளர்களின் அதிகரிக்கவில்லை அதனால் மக்கள் இது தொடர்பில் அவசியமின்றி அச்சம் கொள்ள வேண்டியதில்லை ஆயினும் சுவாச நோயை போன்று எதிர்காலத்தில் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் கொரோனா நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்க கூடும் சுகாதார அதிகாரிகள் என்ற அடிப்படையில் அது தொடர்பில் தொடர்ச்சியாக அவதானத்துடனேயே செயற்பட்டு வருகின்றோம் கொரோனா நிலை அதிகரிக்கும் பட்சத்தில் அது தொடர்பான தகவல்களை வழங்குவோம் அதனை எதிர்கொள்வதற்கு எமது வைத்தியசாலை கட்டமைப்புகள் ரசாயன ஆய்வு கூட கட்டமைப்புகள் பயிற்சி பெற்ற சுகாதார சேவையாளர்கள் தயார் நிலையிலேயே இருக்கிறார்கள் என்றார்